பாருங்கள், ஒடிச்சு எடுத்துட்டோம் பாருங்கள். கரும்போட அடிப்பக்கத்தில் நிறைய சோகை இருக்குது, இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணுவோம். ஆனால் சூப்பராக வளர்ந்துருங்க கரும்பு, பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த கரும்பு செடி தான். அது நம்ம வீட்டுக்கு முன்னாடியே அந்த கரும்பு செடியெலாம் இருக்குது. இந்த கரும்பு செடியில் வச்சு ஒரு ஏழு மாதம் இல்லை எட்டு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது போன பொங்கலுக்கு அந்த கரும்புலாம் வாங்கி படைச்சிட்டு அந்த சாப்பிட்டது போக மீதி இருந்ததெல்லாம் இது மாதிரி வெட்டி நம்ம ஓரத்தில் வச்சோம். ஒரு பத்து கரும்பு கிட்ட வச்சுருந்தோம். ஆனால் இப்போ ஒரு அஞ்சு தான் பொழைச்சிருக்கு. ஆனால் அஞ்சு பொழைச்சிருந்தாலுமே நல்லா உயரமாக பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருச்சு, நல்லா செழிப்பாக இருக்குது நல்லா. இந்த கரும்பு நம்ம அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடியில் இருக்க சோகெல்லாம் எடுத்து விட்டு அந்த களையெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் காட்டில் வேலை இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இது எதுவுமே பண்ணல. பாருங்கள், நிறைய களைகள்லாம் நடுவில் நிறைய வளர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அடியில் பாருங்கள் நிறைய காஞ்சி போன சருவலாக இருக்குது, தெரியுதுங்களா? அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி விட்டு நல்லா இப்போ மெயின்டைன் பண்ணி வைப்போம். ஆனால் பொங்கலுக்கு இந்த வருஷம் பொங்கலுக்கு இதெல்லாம் அறுவடை பண்ணி சாப்பிட முடியுமாங்கிறது டவுட்டு தான். எப்பா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த அந்த கரும்பு செடிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய களைகள் இருக்குது. அதெல்லாம் அந்த மண் வெட்டி வச்சு வெட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த அடியில் இருக்க காஞ்சி போன சருவெல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் ஒழுங்காக நீட்டாக இழுத்து கட்டணும். பாதி பாருங்கள் அந்த சோளக்கட்டு வாய்க்கால வேறு சாஞ்சு கிடக்கு. அதெல்லாம் அந்த கரும்புலாம் கீழே சாயாத மாதிரி ஒழுங்காக மறுபடியும் இழுத்து கட்டுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு மண் வெட்டி வச்சு. ஆனால் எங்கே போகிறதுன்னு தெரியல, இது வேறு ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்காங்காட்டியும் எப்படி வெட்டுறதுன்னு தெரியல. என்னென்னமோ செடி முளைச்சிருக்குங்க. செடி மாதிரி இருக்குது, இது என்னமோ முளைச்சிருக்கு. அப்பா இப்போ கை கால் எல்லாமே படுதுது, நல்லா அறுத்து எடுத்துரும் போல அந்தளவுக்கு. எறும்பு ஒரு பக்கம் கடிக்குது, இது ஒரு பக்கம் அரிக்குது. இந்த கரும்பு சோகை பார்த்தீங்கன்னா சொனை, இது நல்லா உத்து பாருங்க நல்லாவே தெரியும். இது இந்த இலை இப்படி மேலே படும் போதே பார்த்தீங்கன்னா அதில் இருக்க சொனெல்லாம் நம்ம கையில் ஏறி அரிக்கும், சுரிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும் நல்லா. இந்த இந்த கரும்போட இலையை பாருங்களேன், நல்லா சாஃப்டாக இல்லை பச்சை கலர்லாம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே கையில் இந்த இடத்துலாம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அறுத்து எடுத்துரும், அப்படியே சுரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் போல், அந்தளவுக்கு பிச்சுக்கும் அப்படியே உடம்பெல்லாம். அப்படியே ஒரு மாதிரி சின்ன சின்ன சைடில் இங்கே பாருங்கள், இந்த தெரியுதா? இந்த இது ஒரு பக்கம் அறுக்கும், இதில் நிறைய சொனலாம் இருக்கும். ஆனால் சூப்பராக வளர்ந்துருங்க கரும்பு, பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே நிறைய புல்லு முளைச்சிருக்கு. இதுக்கு நடுவில் பாருங்கள், மாங்கோட்டை ஒன்று கடந்திருக்கும் போல, அது பாருங்க முளைச்சிருக்கு. ஐயோ என்னங்க லைட்டாக தான் இழுத்தேன், அப்படியே பிடிங்கிட்டு வந்துருச்சு. சரி, அந்த கன்று நல்லா தாங்க வந்துட்டு இருக்கு. நான் லைட்டாக தான் பிடிச்சி இழுத்தேன். வேறு பாருங்கள், சும்மா லைட்டாக தான் இருக்கும் போல், அப்படியே உடனே எடுத்துக்கிச்சு. யாரும் கமெண்ட்ஸ் வந்து திட்டாதீங்க, ஒரு மரத்தை கொன்னுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நம்ம இன்னும் மரக்கன்றுலாம் கொஞ்சம் வாங்கி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம வச்சுருந்தோம் அந்த சைடில், அதுலேயுமே ஆடு கடிச்சு இந்த வெயில் காலத்தில் எல்லாம் செத்துருச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாங்கன்று சப்போட்டா அந்த மாதிரி நிறைய கன்று வைக்க போகிறோம். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கன்றுக்கு அந்த கன்றை வச்சு ஈக்குவல் பண்ணிடலாம். அப்படியே புடுங்குக்குள்ளே கூட ஈஸியாக இருக்குது. மண்வெட்டியால் கொத்துறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் நெருக்கலாக இருக்கா, அதனால் அப்படி இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த பில்லெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. கரும்போட அடிப்பக்கத்தில் நிறைய சோகை இருக்குது, இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள், இந்த கரும்புல பெருசாக வந்திருக்கா. இந்த கரும்போட சாஞ்சிருச்சு. ஆனால் இந்த இந்த சாஞ்சிருக்க கரும்போட வளர்ச்சியுமே பார்த்தீங்கன்னா நல்லா மெலுசாக தான் இருக்குது. இப்போ இந்த புதுசாக பாருங்கள், இதுக்கு பக்கத்துலேயே புதுசாக ஒரு சில துளிர்லாம் அப்படியே புதுசாக வருது. இங்கேயும் பாருங்கள், அதே மாதிரி தான் புதுசாக வர துளிர். அந்த கரும்போட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலுசாக இருக்குது. ஆனால் அந்த புதுசாக வளர துளிரை மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் மெலிசு மெலிசாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஒடிச்சு எடுத்துகிட்டு போகிறோம் தனியாக. மேலாம் கிடையாது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு, இந்த இது நல்லாயிருக்கு. இந்த நடுவில் இருக்க ஒரு ரெண்டு மூணு மட்டும் பார்த்தீங்கன்னா மெலிசாக வருது. அதெல்லாம் ஒடிச்சு போட போகிறேன் இப்போ நான். ஆனால் ஒடிச்சு போட எனக்கே மனசில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒடிச்சு போட்டு தானே ஆகணும். பாருங்கள், ஒடிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். என் முன்னாடி பாருங்க, இப்போ நிறைய கரும்பை ஒடிச்சு போட்டேன். இது எதனாலன்னு தெரியல. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் சம்மர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில்னால அந்த சோகெல்லாம் காஞ்சு போயிருந்தது. ஒருவேளை அதனால மேபி இந்த இதெல்லாம் மெலிசாக வந்துருக்குமா என்னன்னு தெரியல. இந்த கரும்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டையாகவே வருது. அதனால் இதெல்லாம் அப்படியே விட்டுடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு கரும்பு துளிர் விட்டு பாருங்க, அது எல்லாமே பிடிங்கி போட்டேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் புதுசாக பாருங்க நிறைய துளிர் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரும்பு வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு மேலே இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் நல்லா சூப்பராக வந்துடும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலை அப்பப்போ சொரிஞ்சிட்டே இருக்குன்னு பார்க்காதீங்க, கீழே நிறைய எறும்பு இருக்குது. நிற்கவே முடியல இந்த இடத்துல, அந்தளவுக்கு எறும்பு காலில் ஏறி கடிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆகிடுச்சு. பக்கத்தில் வாய்க்காலும் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிடும். இந்த இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீ ஆகிடுச்சு. இந்த கரும்பு சோகையை ஃபஸ்ட்டே கொண்டு போய் ஆட்டு கொஞ்சம் போட்டேன், சாப்பிடுதா இல்லைன்னு தெரிலன்னு. இதை ஏன் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஆட்டுக்கு போட்டு பார்த்தேன். பாரு, நல்லா வெளுத்து கட்டிட்டு இருக்கு. இந்த பச்சை இருக்கிறதெல்லாம் எடுத்து போய் ஆட்டுக்கே போட்டுடலாங்க, நல்லா சாப்பிடுது. இந்த ஒரு கரும்பு பாருங்க நல்லா மொத்தமாக இருக்குது. இதை சாப்பிட்டு பார்ப்போம், இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கல. நல்லா இருக்குமா எப்படின்னு தெரில.
ம் டேஸ்ட் உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம நார்மலாக கொஞ்சம் விளைஞ்சிருக்க கரும்பு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதை விட கொஞ்சம் இனிப்பு தன்மை கம்மியாக இருக்குது. ஆனால் அது சாப்பிட்றதுக்கு இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒருவேளை இந்த கரும்பு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் ஆடுங்க எல்லாத்தையுமே இதை விரும்பி சாப்பிடுதோ. இங்கே பாருங்கள், ஒரு இலையை கூட விட்டுகள் நல்லா சாப்பிடுதுங்க. இப்போ பாருங்க, அந்த ஒரு நாலு கரும்பு சாஞ்சு இருக்குது, அதை அப்படியே இழுத்து மேலே நிமித்தி விடலாம். ஆல்ரெடி கட்டி தான் வச்சுருந்தேன், இருந்தாலும் அந்த கல் கீழே உருண்டு இருந்துச்சு போல், இழுத்து வச்சா போதும், கரெக்டாயிரும். ஆனால் இது கரும்பில் கட்டி இழுத்து வச்சோன்னா கரும்பே பிடிக்கும் போல். ஆனால் அந்த மேல் சோகை மட்டும் இனிமேல் மேலே வர மாதிரி கொஞ்சம் இழுத்து வைப்போம், அவ்வளோதான். வேறு எதுவும் பண்ண முடியாது இதில். ஏன்னா அடியில் அந்த தண்டில் கட்டி இழுத்தோம்னா அந்த தண்டை அடியோட புட்டுக்கும் போல். அவ்வளோதாங்க. இது இதுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா இது பாருங்க, இப்பயே ஓரளவுக்கு டைட்டாக இருக்குது. இதுக்கு மேலே வளைச்சோம்னா புட்டுக்கும் போல், அந்தளவுக்கு இருக்குது. இதுக்கு மேலே வளர்ந்து வருது கொஞ்சம் அப்படியே மேல் வாட்டமாக வளர்ந்து வரும். அவ்வளோதாங்க. அங்கேருந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிட்டு போட்டாச்சு. அப்புறம் இந்த ஓட ஓரத்தில் ஏன் போட்டிருக்கேன்னா, சாயங்காலம் நேரத்தில் மாடு கட்டணும்னா அதை சாப்பிட்ருவோம், அதனால் அங்கே போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.